BAKTHI YUGAM நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிவில் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து அப்படியே அஸ்ட்ராலஜி மூலியமா அப்படியே ஸ்வைப் பண்ணி வந்திருக்காருன்னு சொல்லலாம். சிவில கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா இருந்து அதுக்கப்புறம் அவர் அஸ்ட்ராலஜியை புரிஞ்சுக்கிட்ட விதத்துலேயே அதை பத்தி நம்ம பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து நம்ம welcome பண்ணிடலாம். மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா.
வெற்றிகளை அள்ளித்தரும் கொற்றவை அன்னையின் அருளாசி BAKTHI YUGAM நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். நான் ரொம்ப நாளாக அந்த BAKTHI YUGAM சேனலை வந்து நான் இப்போ யூடியூப்பில் கண்டினியூ பார்த்துட்ருக்கேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
உங்களுடைய ஜோதிடர்கள் அனைவரும் ரொம்ப அழகான ஒரு நீங்கள் சேவையை கொடுத்துட்ருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய ஜோதிடர்களை அழகாக நீங்கள் உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட போகிறீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்ன பண்ண போறோம்னா, நீங்க ஃபர்ஸ்ட் இந்த சிவில் அதில் தான் இருந்தீங்க, கிட்டத்தட்ட 30-35 வருஷம் இருந்திருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
ஸோ அதுலேருந்து எப்படிங்க இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பார்த்தீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவிலில் 30 ஆண்டுகளாக இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த ஆர்கிடெக்சருங்கிற துறை தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆர்கிடெக்ட்ல. ஓகே.
ஆமாங்க, எனக்கு வந்து வரைகலை நிபுணர். நான் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஓ.
நான் ஏன்னா ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது நான் ஆர்கிடெக்ட் ஒர்க் பண்ணேன்.
ம். ம்.
என்னோட சீனியர் ஆர்கிடெக்ட் அவர் பேர் வெற்றிவேல் கண்ணன்.
ம்.
ஸோ அவர் மாதிரி அந்த வெற்றிங்கிறது பாருங்க, எனக்கு அப்போ வந்திருக்கு பாருங்க.
ம்.
இப்போ நான் என்னுடைய அஸ்ட்ராலஜி பேரும் கொற்றவை.
கொற்றவை.
கொற்றவை என்கிறது வெற்றி, வெற்றிகளை கொடுக்கும் ஆதி கடவுள். ஸோ இந்த வெற்றிங்கிறத அது வெற்றிவேல் கண்ணன்றது எனக்கு ஃபஸ்ட்டு குருவாக இருந்தார் ஆர்கிடெக்டில். ப்ளஸ் அவரோட இன்னொரு குரு வந்து ஸ்ரீனிவாசன்றவர், அவர் ஸ்ட்ரக்சர் கன்சல்டன்ட்.
ம்.
ஸோ இந்த துறையில் வந்து அவங்களோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 5 வருடங்கள் அவங்களோட நான் அசிஸ்டண்ட்டாக அவங்களோட பயணித்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்னோட சொந்தமாக நான் இந்த ஃபீல்டில் இருந்தேன். இருந்தாலும் இப்போ கால மாற்றங்கள்னால எனக்கு நடந்துட்டுருக்கிற இப்போ வந்து நடக்கிற அந்த புதன் தசை அஸ்ட்ராலஜி ஃபீல்டில் என்னை ரொம்ப மிகுந்த ஆர்வத்தோடு இழுத்துருச்சு. மிகுந்த ஆர்வத்தோடுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை என்ஜாய் பண்ணியிருந்தால நான் எனக்கு தொழில் ஏற்பட்ட மிகப்பெரிய அடிகள் தான்.
ம்.
சரி, இந்த மாதிரியெல்லாம் அனுபவங்கள் ஏன் எனக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்றத நான் ரிசர்ச் பண்ண நானும் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற ரொம்ப ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர்ஸ் முதற்கொண்டு நிறைய பேர்த்தோட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி நான் அவங்ககிட்ட கன்சல்டேஷன் அதை பார்த்துருக்கேன். ப்ளஸ் வந்து சரி, அடுத்த தசையில் இந்த தசையில் அடுத்த புத்தியில் இப்போ சுய புத்தி முடிஞ்சோடனே அடுத்த புத்தியில் திருப்பி சரியாயிடும், நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. பட் அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள். அப்போ இப்போ சொல்கிறீங்கல்ல வேல்ற சனின்றது கும்பராசிக்கு, நான் என்னோட ராசி கும்பராசி, சத நட்சத்திரம். நான் வாங்கின அடிங்கிறது இவ்வளோ இல்லைங்க. 2020லேருந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் என்னோட குடும்ப வாழ்க்கையில், என்னோட பொருளாதார சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து புரட்டி போட்டுருச்சு வாழ்க்கையில். ஆனாலும் எனக்கு என்னென்னா இந்த ஜோதிடங்கிற ஒரு மிகப்பெரிய எனக்கு எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை எனக்கு உணர்த்திடுச்சு. நான் ஜோதிடத்தை வந்துங்க நான் நேரடி குருவாக யார்கிட்டையும் நான் இது படிக்கல, புக்ஸ் அதிகமாக ரீட் பண்ணேன். முழுக்க முழுக்க உங்களை மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாக தான் நான் அந்த ஜோதிடத்தை நான் உணர்ந்தேன். அது என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் இது ஜோதிடம் எப்படி இது வேலை செய்யுதுங்கிறத அனுபவபூர்வமாகவே ஒவ்வொன்று ஒன்று நான் உணர்ந்தேன். ஜோதிடத்தை வந்து எனக்கு வந்தது அல்லது அந்த ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது யாருன்னா ஆதித்ய குருஜி அவர்களுடைய இதுதான். அவருடைய லைவ் வீடியோஸ் நிறையா அப்போ கம்ப்ளீட்டாக வியூ பண்ணிகிட்ருப்பேன். அந்த டைம் எடுக்கிற போது எனக்கு பேசிக் அஸ்ட்ராலஜி ஓரளவுக்கு புரிஞ்சது. அவருடைய அந்த சுபத்துவ தத்துவங்கள் எனக்கு கொஞ்சம் ஈர்த்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண, அதுக்கு முன்னாடியே நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஜோதிடத்தை வந்து என்னோட அந்த டிராயிங் டூல்ஸ் யூஸ் பண்ணி 360 டிகிரின்னு சொல்கிறாங்க. நார்மலாக ஜோதிடம் வந்து 12 நமக்கு பாவங்கள் இருக்குது. நமக்கு மேஷம் முதல் நம்ம மீனம் வரை 12 ராசி. நமக்கு டக்குன்னு தெரிஞ்ச ராசி மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது போனீங்கன்னா நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. சரி, 27 நட்சத்திரங்களையும் ஃபுல்லாக கணக்கு போட்டால் நம்ம 108 நமக்கு பாதங்கள் இருக்குது. ஸோ 108 நமக்கு அந்த பாதங்களுக்குள்ள தான் 9 கிரகங்களும் நம்மளுடைய லக்ன புள்ளியும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏன் நம்ம இதை ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு டிராயிங் கான்செப்டில் நம்ம அதை நம்ம வரையக்கூடாதுன்னு நான் அதை யோசித்தேன். ஸோ அந்த ஃபார்மேட்டில் தான் நான் அந்த ஃபஸ்ட்டு அந்த சக்கராவை நான் டிசைன் பண்ணேன். இந்த சக்கரா நான் வரைஞ்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ராசி சக்கரம். நம்ம லக்ன புள்ளி ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு லக்ன புள்ளி எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் இருக்குன்னு சொல்லி அதை டிராயிங் பண்ணேன். அப்புறம் ஒவ்வொரு கிரகங்களும் சூரியன் முதல் எல்லா கிரகங்களையும் வந்து ஒவ்வொரு எந்தெந்த பாதத்தில் உட்காந்துருக்குன்னு ஃபுல்லாக டிராயிங் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது லக்ன முனையை தான் நமக்கு ஆரம்ப முனையாக வச்சு லக்ன பாவம் இயங்குது. ஸோ அந்த மெத்தடில் அந்த லக்ன பாவங்கள் வந்து எவ்வளோ டிகிரி அதனுடைய லக்ன பாவத்தோட ஆரம்ப முனை எவ்வளோ, நமக்கு முடிவு எவ்வளோன்றது நம்மளுடைய ஆப்லேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. எனக்கு நான் இந்த ஆப்பை எனக்கு ஃபஸ்ட் எனக்கு அஸ்ட்ராலஜி ஆப்பை எனக்கு எப்படி நான் இது பண்ணேன்னா, எனக்கு இவங்க அஸ்ட்ரோ பிருந்தா அவங்களும் சதீஷ் அவரும் எனக்கு ரொம்ப பழக்கம். அஸ்ட்ரோ பிருந்தா அவர்களுடைய ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு எனக்கு வந்து நான் ஒரு வாஸ்து கன்சல்டேஷனுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வடவள்ளி வந்திருந்த போது அவர் சதீஷ், ராகவன் சதீஷ் வந்து அந்த ஆப் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். நான் அப்போ கேட்டேன் அவர்கிட்ட, சார் இது எப்படி சார் இது ஆப், இது என்ன ஆப் சார்னு கேட்டேன். அப்போ தான் எனக்கு இந்த ஆப்பை அவர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாரு. இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து மட்டும் இல்லை, நீங்கள் என்னோட ஏன்னா என்னோட ஹாரோஸ்கோப்பை ரெண்டு பேருமே என்னோட ஜாதகத்தை அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ராகவன் சதீஷ் சொன்னது தான், இந்த ஆப்பை நான் இன்ட்ரோ பண்ணி கொடுத்துருவேன், பட் இது ஆட்டோமேட்டிக்காக நீங்களே லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஏன்னா உங்களுடைய ஜாதகம் அப்படி இருக்குது அப்படின்னாரு. அவர் சொன்ன விதமாக என்னமோ அந்த நேரத்துலேருந்து அந்த எனக்கு கிடைச்சதே ஒரு துரும்பு. ஏன்னா நான் ஒவ்வொரு ஜோதிடர்கிட்ட நான் வந்து உட்காந்து கன்சல்டேஷன் நான் போகும்போது நான் அவங்க ஃபேஸ் மட்டும் பார்க்கறது இல்லை, அவங்க ஒர்க் பண்ணுற அந்த சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அது பார்ப்பேன். அதில் என்னென்ன வச்சுருக்காங்க, எப்படி டிகிரி எல்லாம் பார்ப்பேன் வச்சுப்பேன். அதில் ஃபுல்லாக எனக்கு அந்த இது மட்டும்தான் இருக்கும். பட் எனக்கு அடுத்தடுத்து மற்ற ரிசர்ச்சுக்கு அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும், இல்லை நமக்கு வந்து எப்படி சிஸ்டத்தில் அந்த சாஃப்ட்வேர்னு எனக்கு அது அப்படி கிடைக்கல. ஸோ இவர் எனக்கு கொடுத்த ஆப் என்ன நினச்சுன்னா, நான் வந்து அடுத்தடுத்து என்னென்ன நடந்துட்டுருக்கு ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் நான் ஃபுல் ட்ராயிங் டிசைன் பண்ணேன். ஸோ அப்போ பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, அந்த பாவக முனை பார்த்தீங்கன்னா எல்லா பாகமும் ஒரே டிகிரி 30 டிகிரி இருக்காது. சில பாகம் வந்து உங்களுக்கு 29 டிகிரி இருக்கும், சில 30 டிகிரி இருக்கும், சில 31 இருக்கும், 32 டிகிரி இருக்கும். இன்னும் சில ஏரியாவில் பிறக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவகம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நான் சில உதாரண ஜாதகங்கள் அப்புறம் அடுத்தடுத்து நம்ம நிகழ்வுகளை நம்ம அதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் நான் ஸ்டடி பண்ணதான் என்னுடைய இது ஆரம்பகால அஸ்ட்ராலஜி. அதுக்கு அடுத்து தான் நான் வந்து அடுத்தது நான் ப்ரிடிக்ஷனுங்கிற, ஏன்னா இது மட்டும் பத்தாது இல்லைங்களா. நம்ம வந்து நம்மளை தேடி ஒரு கஸ்டமர் வராங்கன்னா நான் வெறும் உங்களுக்கு ட்ராயிங் மட்டும் கொடுத்துட்டா அது பத்தாது. ஸோ அதுக்கு என்னென்னா, நம்ம ஒரு ஹாரோஸ்கோப்பில் ஒரு ஃபீல்டில் இறங்கணும்னா அதை பற்றி நான் மெயினாக கஸ்டமர் கேட்குற கொஷின்ஸ், இது எப்போ நடக்கும் சார், நான் எப்போ சார் இது இந்த லைஃப்லேருந்து நான் வந்து ரெக்கவரி ஆவேன், இந்த கஷ்டத்துலேருந்து எப்போ நான் வந்து அடுத்து மீளுவேன் அப்படின்னு நான் கொஷின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு மெயினாக நமக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம். ஸோ நம்மளுடைய ஜாதகத்தை இயக்கிறதே இதுதான். ஸோ இதனுடைய எப்படி ப்ரிடிக்ஷன் எடுக்கணுங்கிறத அடுத்தடுத்து ரிசர்ச் செஞ்சுட்டே இருந்தேன். ஏகப்பட்ட ரிசர்ச் இடையில நான் அஸ்ட்ராலஜியும் உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன், ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். என்னை தேடி வந்துட்டு தான் இருந்தாங்க கஸ்டமர்ஸ் வந்தாங்க. அப்போ நான் நிறைய அந்த ஃபுல்லாக அந்த ட்ராயிங்ஸ் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கே நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ட்ராயிங் பண்ணுறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் அது ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணணும். ஸோ ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு 1 ஹவர் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன், இப்போ நான் அந்த ட்ராயிங்ஸ் என் மனசுல ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அந்த ட்ராயிங்ஸ் அதிகமாக எடுத்துக்காமல் இப்போ ஜஸ்ட்டு இந்த கட்டத்துலேயே வந்துட்டேன். அதில் என்னென்ன ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுங்கிறத மனசில், ஏன்னா அதுக்குள்ளே எனக்கு ட்ராயிங் ஃபுல்லாக மனசு நின்றுச்சு. ஸோ திருப்பி திருப்பி அதுக்குள்ளே உள்ளே போகாமல் இப்போ கட்டத்துக்குள்ளே வந்துட்டேன். கட்டத்தில் வந்துட்டு இப்போ முழுக்க முழுக்க என்னோடய ஆய்வுகளை எடுத்துட்டிங்கன்னா, நான் வந்து குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் எப்படி நடக்குது, இது உண்மையாலே எப்படி நடந்துட்டுருக்கு. ஏன்னா சில டைம் பார்த்தீங்கன்னா உங்கள் தசா புத்தி வந்து ஆஸ் பர் ஜாதகத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நடக்காமல் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் ஏன் நடக்குதுன்னு ப்ராக்டிக்கலாக கிட்டத்தட்ட என்னோட கஸ்டமர் கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு நேர போட்டு ஒரு 10-15 கஸ்டமர் எனக்கு வந்து எனக்கு ரெகுலர் டச்சாக இருந்தாங்க. அவங்களுடைய தினசரி நிகழ்வு கூட எங்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்ட நான் அவங்களுக்கு அது மூலியமாக அவங்களுக்கு நான் வந்து நான் ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருவேன். ப்ளஸ் வந்து நானும் ஒரு ரிசர்ச் நிறைய எடுத்துகிட்டே இருந்தேன். அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நடக்கிறது கூட ரொம்ப ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பர்டிகுலரான ஒரு மூமெண்ட் நடக்குதுன்னா கூட இந்த மூமெண்ட் ஏன் நடக்குது? இப்போ ரோட்டில் ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு, அல்லது ரோட்டில் ஒரு இது போயிட்டுருக்குன்னா, ஒரு ஒரு ஊர்வலம் போயிட்டுருக்குன்னா கூட அந்த சவ ஊர்வலம் கூட ஏன் நடக்குதுன்னு உடனே செக் பண்ணி பார்ப்பேன். இந்த இந்த லக்ன புள்ளி என்ன ஓடுது, ஸோ இது நம்மளுடைய இந்த இந்த சுற்றுப்புற சூழ்நிலை இந்த லக்ன புள்ளி தாக்கம் எப்படி இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக நான் ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணேன். அந்த தொடர்ச்சியான அந்த அந்த இன்வால்மெண்ட்டு தான் இப்போ நான் வந்து தசாபுக்தி அந்தரம் சூட்சுமம் பிராணனை கோச்சார ரீதியில் இது ரெண்டையும் வந்து பக்காவாக அது மெர்ஜ் பண்ணி ரிசல்ட் எடுக்கிறேன். இப்போ எடுக்கிற போது என்னென்னா இப்போ ரொம்ப ரிசல்ட் வந்து அக்யூரஸாக கிடைக்குதுங்க.
சூப்பராக சொன்னீங்க. இப்போ என்னன்னா உங்களோட அனுபவத்தை விவரிச்சு அற்புதமாக சொல்லிட்டீங்க. நான் அடுத்து என்ன கேள்வி கேட்குறேன்னா, பொதுவாக இப்போ ராசி பலன் பார்க்குறாங்க. இப்போ ராசி பலன் கேலண்டர் கிழிக்கிறோம் அப்படிங்கும்போது மேச ராசி சுபம்னு இருக்கும், ரிஷப ராசி எடுத்தோம்னா போராட்டம்னு இருக்கும், இல்லை வந்து நன்மை வரவு செலவு சம்திங் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானா அதாவது இப்படி போட்டு வச்சிருக்காங்க இல்லைங்களா அந்த பலன்கள், இது அப்படியே ஒரு நபருக்கு அப்படி நடக்குமா?
ஆமாம்.
இப்போ சுபம்னு போட்டால் ஒரு நாளைக்கு அந்த நாள் ஃபுல்லாக சுபம் நல்லாவே நடக்குமா? இல்லை வரவுன்னு போட்டால் அன்னைக்கு ஃபுல்லாக வரவா கிடைக்குமா? இதெல்லாம் எந்த விதத்தில் உண்மை?
இப்போ பொதுவாக ராசி பலன்கிறதே வந்து எல்லாரும் வந்து அதை டெய்லியும் அதை எந்திரிச்ச உடனே அதை தான் ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்க்குறோம் எல்லாரும்.
ம்.
அது ராசின்றது என்னங்க, நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் அது என்னவோ அதான் நமக்கு ராசின்னு வச்சுக்குவோம்.
உடல்.
அந்த பொசிஷன் தான். ஸோ நம்மளுடைய ஜாதகத்தை இயக்கிறது பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 10 புள்ளிகள் முக்கியமானது. அது என்ன 10 புள்ளிகள்னா, ஃபஸ்ட்டு நமக்கு லக்ன புள்ளி.
ம்.
லக்ன புள்ளி ஒரு ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த பாகத்தில் இருக்குன்னு அதை பார்க்கணும். அதுக்கு அடுத்தது 12 பாவகதிபதிகள். அது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது நமக்கு 9 கிரகங்கள் தான். ஸோ அது நமக்கு பார்த்தீங்கன்னா 12 பாவகாதிபதிகள், 12 லக்னமே நம்மளுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாத்தையும் சொல்லுது. முதல் லக்னம், லக்னங்கிறது பிறப்பு, நம்ம பிறக்கிறத லக்ன புள்ளி, அந்த நிலையில் அந்த பொசிஷன் சொல்லுது. ஸோ நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றோம், பேசுகிறோம், அதுதான் அடுத்த விஷயங்கள் பண்ணுறோம். அது 2ஆம் இடம் நமக்கு அது சொல்லுது. அடுத்தது 3ஆம் இடம் நம்ம வந்து ஆரம்ப நிலை கல்வியை கற்கிறோம். ஸோ அதை வந்து நமக்கு 3ஆம் பாவம் நமக்கு எடுத்துக்காட்டுது. அடுத்தது நமக்கு 4ஆம் பாவம் வந்து உயர்கல்விகள், ஸ்கூல் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது காலேஜ் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அடுத்தது காட்டுது. அந்த கல்வியால் அடையிற நம்ம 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 அடுத்த ஞானத்தை 5ஆம் பாவம் எடுத்து காட்டுது. 6ஆம் பாவமும் அடுத்து நம்ம வேலையை தேடுறோம், அந்த வேலையை காட்டுறது 6ஆம் பாவம். 7ஆம் பாவமும் வேலை முடிச்சோடனே திருமணத்தை பார்க்குறோம். 8ஆம் பாவம் அந்த திருமணத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சுகங்கள் ப்ளஸ் நமக்கு நம்ம மறைமுக ரகசியங்கள் இதெல்லாம் சொல்கிறது 8ஆம் பாவம். 9ஆம் பாவம் அதுக்கப்புறம் நம்ம தந்தையாகிறோம், அடுத்த ப்ரொமோஷன்ஸ். ஸோ அது அடுத்தது 10, இன்னும் அடுத்த தொழில்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, பிஸ்னஸ். அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸில் அடுத்த லாபங்கள், அப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஏஜ் ஆகிடும். அந்த 11ஆம் பாவங்களே நம்மளுடைய சொத்து பரிமாற்றங்கள், நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் நம்ம சொத்துக்கள் கொடுக்குறோம். 12ஆம் பாவங்கள் அடுத்த நம்மளுடைய பிறவிக்கு தயாராகிறது. ஸோ இதில் வந்து இந்த 8 12ங்கிறது நம்ம நெகட்டிவாக மட்டும் எடுத்துக்கூடாதுங்க. 8 12ல் சில அது பாசிட்டிவும் இருக்குது. ஆனால் அந்த கிரகங்கள் அந்த இடத்துக்கு அந்த சுப கிரகங்களோட இணைவு இருக்க போது அது நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த மாதிரி. அப்புறம் 12ஆம் பாவங்கிறது நமக்கு நம்ம வெளிநாடு பயணங்கள் குறிக்கும். ஸோ அதனால் நம்ம ஜோதிடத்தை இப்படித்தான் எடுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இப்போ தற்போது நம்மளுடைய நிகழ்வு நடக்குது, நம்ம எதை நோக்கி இப்போ நம்ம பயணிக்கிறோம் அப்படிங்கிறது நம் தசா, புக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம், இந்த 5 முக்கியமான காரணிகள் தான். தசான்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஷேப். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப குண்டாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒல்லியாகி ஹைட்டு ரொம்ப ஹைட் ஆயிடுவாங்க. அப்போ என்னென்னா அவங்களுடைய தசா மாற்றங்களாக இருக்கும். தசா மாற்றங்களாக இருக்கும்போது அந்த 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 தசாநாதனுக்கு தகுந்த மாதிரி அந்த அவுட்லுக்கு உங்களுக்கு அது மாறும். ஸோ நம்ம அடுத்த அது வந்து நமக்கு அதை இயக்கிறது தசா. அதுக்கடுத்து புக்திங்கிறது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி நமக்கு இருக்குது, அவங்க எதை நோக்கி போகணும் அப்படிங்கிறத அவங்க அதை அது தோன்றது புத்திநாதன். ஸோ அதுக்கடுத்து அந்தரங்கிறது அதை எப்படி அதை நம்ம அடுத்து செயல்படுத்துறது அப்படிங்கிறது அந்தரம். அப்புறம் வந்து உங்களுக்கு சூட்சமம், அது போய் கரெக்டாக நம்ம ரீச் ஆகுதா, நம்ம பயிடுறோம், நம்ம பண்ணுற நம்ம செயல்கள். பிராணம் அது வந்து அது அடுத்த நிகழ்வு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பஞ்சபூதத்தோட நிகழ்வு தான் இது இருக்குது. அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த தத்துவத்தில் தான் இந்த கம்ப்ளீட்டு இதுவும் அடங்கியிருக்கு. இதில் என்னென்னா மெயினாக வந்து இப்போ தசா புத்தி வந்து நமக்கு வந்து என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய இப்போ நிகழ்வு நடக்கும். இன்றைக்கி இந்த வருஷம் ஒருத்தருக்கு வந்து குரு இப்போ 5ல் இருக்கார் அப்படின்னாலும் அவருக்கு தசா புத்தி நமக்கு சரியில்லாத போது அந்த கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்குன்னு அதை பார்க்கணும். மெயினாக வந்துங்க அவருடைய தசாநாதனும் அவருடைய லக்ன புள்ளியும் அவர் தசாநாதன் இது வந்து உங்களுக்கு பாவ கிரகங்கள்னால உங்களுக்கு இணைவில் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக அந்த அந்த ஜாதகத்தை டோட்டல் முடக்கி வச்சிரும். ஸோ அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து நம்ம கணிக்கணும்.
அதே மாதிரி அந்த ராகு மேலே கேது ஆல்டர்னேட்டிவாக ரிவர்ஸாக திருப்பி வந்து நமக்கு நம்மளுடைய நம்ம ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற நம்ம ராகு மேலே கேது வந்து ரீச் ஆகிற போதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்து தான் நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம ப்ரெடிக்ஷன் எடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ராசி பலனில் இருக்குன்னு நினச்சிட்டு மொட்டையாக இது நினச்சோம்னா அது நமக்கு பலன் கிடைக்காது.
ராசி பலன் வார பலன்ல சொல்றது வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு 90% நடக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா தசாபுத்தி இடம் கொடுக்காம அதோட பலன்கள் நடக்காது.
ஆமாங்க, உங்களுக்கு தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் பிராணன் வரைக்கும்.
ம்.
பிராணன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் நடக்கிற நிகழ்வுகளை குறிக்கக்கூடியது.
ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு சூட்சுமம் வந்து 1 வாரம் 2 வாரம் 3 வாரம், ஸோ வாரக்கணக்கில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சூட்சுமம் குறிக்கும். அதுக்கடுத்து அந்தரங்கிறது சில வாரங்கள், சில அதுவும் சில மாதங்கள் வரைக்கும் வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்களே வரும். அதனுடைய இருக்கிற தசா புத்தி பொறுத்து தான் வரும். ஸோ அது நமக்கு கிரகங்கள் எப்படி அது சுப நம்மளுடைய நம்ம ஜானகால நம்ம ஜாதகத்திலேயே அந்த தசா புத்தி அந்தரநாதனங்கள் எப்படி இருக்காங்க பார்க்கணும். அது உண்மையிலேயே அது வந்து நம்மளுடைய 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 பிறப்பு ஜாதகத்திலேயே அது வந்து சுப இணைவு பார்வையில் இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அது நம்ம நடக்கிறது ஓரளவுக்கு நன்மை நடக்கும். ஆனால் அப்படி அந்த சுபத்துவமாக இருந்தால் கூட நமக்கு கோச்சார கிரகங்கள் வந்து நமக்கு லாக் ஆகிற போது அது கண்டிப்பாக கொஞ்சம் அதனுடைய இது பலன்களை குறைச்சிரும். அதே டைம் சில சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி வந்து ஆஸ் பர் ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு அது பெருசான பாசிட்டிவாக இருக்காது.
நெகட்டிவ்ல இருந்து அதோட சந்தர்ப்பத்தை கொடுக்கும்.
நெகட்டிவாக இருந்தால் கூட கோச்சாரத்தில் வந்து அது பாசிட்டிவான கிரகங்கள் அது வந்து உங்களுக்கு குரு சுக்கிரன் நினைவு வந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி விட்ருவோம்.
ம்.
ஸோ எப்பவுமே எந்த ஜாதகம் அப்படிதான். ஒன்று வந்து
ஒரு தசாபுத்திகள் அடி விழுந்தாலும் அந்த கோச்சாரமா இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் பிரைட்னஸை கொடுக்கும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க நீங்கள் கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணாமல், ஏன்னா நம்மளுடைய ஜாதகங்கிறது வந்துங்க ஒரு சிப் போர்டு.
ம்.
இந்த சிப் போர்டில் கரண்ட் கொடுக்குற மாதிரி தான். அதாவது அது நம்ம கம்ப்ளீட் லைட்டிங், அந்த 9 கிரகங்களும் அந்த கண்டினியூஸான ஒரு ஃப்ளோ இருக்கும்.
ம். ம்.
இந்த ஃப்ளோவும் அந்த நம்மளுடைய ஹாரோஸ்கோப்பும் அந்த லிங்க்ல இருக்கும்.
ம்.
அந்த லிங்க்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய லைஃப். அது கட்டாச்சுன்னா நம்ம லைஃபே இல்லை. அதுதான் உண்மை. அதை உணரணும் நம்ம ஃபஸ்ட்டு. நம்ம என்னன்னா நம்மளுடைய கோச்சாரத்தை இல்லாமல் நீங்கள் வெறும் தசாபுத்தி அந்த மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன் 100% கண்டிப்பாக வராது. ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் அதை உங்கள் தசாபுத்தியில் ரொம்ப சூப்பர் சொல்லுவீங்க. இங்கே வந்து உங்களுடைய தசாநாதன் மேலே கேது வந்து கம்ப்ளீட் லாக் பண்ணியிருப்பார். இப்போ எனக்கு நடந்த ஒரு சின்ன நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ எனக்கு நடந்துட்டு இருக்க பார்த்தா இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து புதன் தசையில் இப்போ சுக்கிர புத்தியில் கேது வந்துருங்க. இந்த கேது அந்தரத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஏப்ரல் 14th கேதுவில் கேது உட்காந்துருக்கிறது எனக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் இப்போ உத்தர நட்சத்திரத்தில் இப்போ கேது இருக்கார். நான் முன்னாடியே ப்ரெடிக்ஷன் எடுத்துட்டேன், சரி நம்ம ஜாதகத்தில் இப்போ இந்த டைம். ஆனால் எனக்கு என்ன அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 3 மந்த்ஸாக ஒரு ப்ராஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். டிஸ்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாமே கம்ப்ளீட் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. ஏப்ரல் 21 வந்து அந்த அந்த பில்டிங் வந்து பூஜா, ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏப்ரல் 21 பூஜாவும் நடந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் அந்த அன்னைக்கு மத்தியானமே என்னன்ட்டார் திடீர்னு அந்த கஸ்டமர் அந்த பூஜாவில் நடந்ததில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன்னால அது அந்த திடீர்னு எனக்கு அவருக்குள்ளார தொடர்பே கட்டாயிடுச்சு. அப்போ தான் யோசிச்சு பார்த்தேன், இப்போ கிரகங்கள் இவ்வளோ நமக்கு ஏன்னா நடக்கிறது கேதுவோட அந்தரம். கேது முழுக்க முழுக்க, ஏன்னா என்னோட ஜாதகத்தில் கிருத்திகை சாதத்தில் வேற கேது வந்து உங்கள் சுப கிரகங்களோட இணைவு இல்லை.
பார்வை இல்லை, பார்வை இல்லை, இணைவு இல்லை.
ஆனால் இப்போ கோச்சாரத்துலையும் கேது இருக்குது. ஆனால் வந்து எனக்கு வந்து நவாம்சத்தில் கேது சுக்கிரன் இணைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் எனக்கு கேது நல்லது நல்லது கொடுப்பார்.
ம்
பட் இங்கே என்னன்னா இந்த கோச்சாரத்தில் இந்த கேதுவோட கேது லாக் ஆனார், கம்ப்ளீட் அந்த ப்ராஜெக்ட் லாக் பண்ணிடுச்சு.
ம்
அது மட்டும் இல்லை, நான் அதை உணர்ந்தேன். பட் அதுக்கு அடுத்தது என்னன்னா, அதுக்கு 2-3 கிட்டத்தட்ட 1 வீக்ல 2-3 அடுத்தது அதே கிருத்திகை சாரத்தில் வந்து சூரியன் வந்தார். சூரியன் வந்தோடனே எனக்குள்ள திருப்பி ஒரு உத்வேகம் வந்துருச்சு. அந்த கிளைண்ட் நானே கூப்பிட்டு அவங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணினேன். அது எனக்கு உள்ள இது நடந்த நிகழ்ச்சி எனக்கும் அதுக்கும் இதே கிடையாதுங்க. அது இயற்கை நடந்தது. நீங்கள் உங்களுடைய பூஜைலாம் அந்த டிராயிங் வச்சிங்க, அந்த டிராயிங் தான் நான் கொடுத்த டிராயிங் தான் அது. பட் நீங்கள் வந்து ஃபைனலைஸ் டிராயிங் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒன்றுமே இல்லைங்க. இது நாங்கள் வந்து கடைசியாக டிஸ்கஸ் பண்ண டிராயிங்கில் ஃபைனல் பண்ண ஆக்சுவலாக நமக்கு நான் ஃபைனல் பண்ண டிராயிங் தான் வச்சோம்.
ம்
அதே என்னன்ட்டாங்கன்னா அவர் வந்து அதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் கொடுத்தாரு. அது வந்து அடுத்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் வந்துடும். பட் அவர் வந்து அதையே பிடிச்சிக்கிட்டு அதை வைக்கல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணார். நான் ஸ்கீம் 9வது ஸ்கீம் தான் ஃபைனல் பண்ணேன், அதான் கொடுத்தேன். அது வந்து கடைசியில் அவர் என்னன்ட்டாருன்னா, அது இல்லை நீங்கள் அந்த இப்போ ஆரம்பத்துலேயே அந்த டிராயிங் மாற்றிட்டீங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் கொண்டு. ஸோ எப்படியோ மொத்தத்தில் ஒரு பிரிவு இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அடுத்து ஜூன் 10 ஜூன் 14 ஒரு சேஞ்ச் வருது எனக்கு திருப்பி. ஏன்னா அடுத்த புத்தி எனக்கு மாறுது.
சூப்பர் சூப்பர்.
ஸோ அதனால தான் இப்போ நான் இன்னைக்கு இந்த ஷூட்டிங்க்கு வந்திருக்கிறேன்.
புரியுது புரியுது.
அதனால் இதுதான் கிரக நிகழ்வுகளை நம்ம வந்து கோச்சாரத்தோடு மிக்ஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு ஒரிஜினல் ப்ரெடிக்ஷன் கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் ஐயா, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. அடுத்தடுத்த காணொலியில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம்.
கட்டாயம்
கோச்சாரமாக இருக்கிற விஷயமும் சரி, பயிற்சிகளை பற்றி கொஞ்சம் முக்கியமாக நம்ம பார்ப்போம். கிரகங்கள் சார்ந்து இருக்கிற விஷயங்களும் பேசுவோம். இந்த மாதிரி அடுத்தடுத்த காணொலி கொடுங்க, நம்ம பார்க்கலாங்க ஐயா.
கட்டாயம். ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
நேரில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.